தங்கவயலின் இன்றைய செய்தி.
வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். வருகின்ற வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி கோலார் மாவட்டம் பந்த். கோலார் மாவட்டம் பந்த். எதுக்கு பந்துனா எல்லாருக்கும் தெரியும். அட்வொகேட், அவனை அட்வொகேட்னு சொல்றதா, முட்டாள்னு சொல்றதா, இல்ல சனாதனத்தின் அடிமைன்னு சொல்றதா? சிஜேஐ பி.ஆர். கவாய் மேல ஷூ எடுக்கிறான், அவர் மேல அடிக்கிறதுக்கு. இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் அங்கங்க போராட்டம் பண்றாங்க. அமைதி போராட்டம் தான் சொல்லுவேன். எங்கேயும் வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலையில. அவரே சொல்றாரு பி.ஆர். கவாய், விட்டுருங்க அவரேன்னு. இருந்தாலும் நம்ம கோலார் மாவட்டம் வந்து தாழ்த்தப்பட்டவங்க அதிகமா இருக்கிறதுனால மறுநாளே பந்த் ஆகிக்கணும். அது ஆகல. அதனால வந்து தலித் அமைப்புக்கு முடிவு பண்ணாங்க. என்டையர் கோலார் தலித் அமைப்புங்க முடிவு பண்ணி ஒருங்கிணைந்து பந்து பண்றாங்க. இதுல வந்து தங்கவயலில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கல்லூரி மாணவர்கள், மாநில அரசு ஊழியர்கள், மத்திய அரசு, பெமல் ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவரும் 17ஆம் தேதி அமைதியாக நடக்கின்ற இந்த பந்து போராட்டத்திற்கு ஆதரவு தரும்படி தங்கவயல் தாலுகா, KGF taluka Dalit கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.